கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான மாத பலன்களை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Very wish you a very happy new year. இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கிற மாதிரி தான் சில கிரக அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கறது. ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் பார்த்தோம்னா சுக்கிரன் சனி ரெண்டுமே லாபஸ்தானத்துல போய் சேர்ந்துருக்கிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. ஸோ இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் பேசிக்கலா பணம், பொருளாதாரம் ரெண்டுமே பெரிய சக்சஸ் கொடுக்குதுங்கிறது தான் மேட்ரு. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் யார் யாருக்கெல்லாம் செம்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்பர் ஒன் வந்து மேஷம், நம்பர் டூ சிம்மம், நம்பர் த்ரீ தனுசு. இந்த மூன்று ராசிகளில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். தாராளமான பண வரவுகள், திருப்தி யாருக்குன்னு பார்த்தா நம்பர் நம்பர் ஒன் மகரம், நம்பர் டூ ரிஷபம், நம்பர் த்ரீ கன்னி. இந்த மூன்று ராசிகளுக்கும் தாராளமான திருப்தி, அருமையான வெற்றி மூணுமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எது எடுத்தாலும் சரி பெருசா கஷ்டப்படாம எல்லாமே ஈஸியா வந்து நமக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு இருக்குன்னு பார்த்தா மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகளுக்கும் அற்புதமா இருக்கு. சரி, விட்டதெல்லாம் நம்ம வாங்க முடியுமா, நம்ம பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்குன்னு பார்க்கும் பொழுது விருச்சிகம், கடகம், அதுக்கப்புறம் மீனம். இவங்க அத்தனை பேருக்கும் விட்டது மட்டும்தான் கிடைக்கும். புதுசா ஆரம்பிச்சிங்கன்னா செட் ஆகாது. ஏன்னா செவ்வாய் வக்கரம், அதுக்கப்புறம் குரு வக்கரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக எடுத்து, ஏன்னா நீச்சம் பெற்றக்கூடிய இடத்துல வக்கரம் பெறதுனால அது அந்த அளவுக்கு நம்ம சூப்பர்னு எடுத்துக்க முடியாது. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பாத்துக்கிற மாதிரி இருக்குது.
விருச்சிக ராசி அது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தின் அதிபதியும் அஷ்டமஸ்தானத்தின் அபி அதிபதியும் லக்னத்துல உட்கார்ந்து இருக்காரு. மூச்சு பயிற்சி நிறைய பண்ணணும். சைனஸ் மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில பேருக்கு ஸ்கின்னு, ஒரு சில பேருக்கு விட்டமின் டெஃபிஷியன்சி எல்லாம் நடக்கும். ஆனா லக்னத்துல புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால திக்பலம் பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அது ரெண்டுல சூரியன் உட்கார்ந்துருக்காரு, which is biggest benefit. அதனால நீங்க என்ன நினைச்சாலும் சரி, என்ன பேசணும்னு நினைச்சாலும் சரி, கண்டிப்பா ஜெயிக்கும். தாராளமான பண வரவுகள், தாராளமாக சிக்கல்கள் நிவர்த்தி ஆகுது, நிறைய தான தர்மங்கள் செய்வது, கோவில்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. நாலாம் இடத்துல சனி சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்து இருக்கனால வந்து மெயினா பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். பெண்கள் வந்து செலவுகள்ல கவனமா இருக்கணும். சத்தபந்த உறவுகள், ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய காலகட்டம். ஆமா, அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது ஏழாம் இடத்துல குரு வக்கரம் பெற்றிருக்கிறது, புதன் மேல பார்வை இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கொடுக்கும்னு சொல்லலாம். That's biggest advantage ஒன்னு. ஸோ இந்த டைம் பீரியட்ல விருச்சிகராசி நண்பர்களுக்கு எதெல்லாம் நீங்க பண்ணி முடிக்கலன்னு இருக்கீங்களோ அதை முடிச்சிருவீங்க. நல்லபடியாக வீடு கட்டுறது, நல்ல நிலம் வாங்குறது, நல்ல பணம் வாங்குறது, நல்ல பீரோ வாங்குறது, ஆடம்பரமான விஷயங்கள் வாங்குவது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இப்படி போகும். பட் என்ன, at the at the last உங்களுக்கு அது சந்தோஷம் தான் கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வக்கரம் பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் மலக்குடல் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு ஏற்படும். உஷ்ணம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி ஒன்றும் நெகட்டிவா சொல்ற மாதிரி இல்லை, எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஸோ பேசிக்கலி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு டைம் நல்லா இருக்கிறதுனால சந்தோஷங்கிறது ஆல்மோஸ்ட் எழுபத்தி ஐந்து சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம். ஸோ அதுல ரொம்ப முக்கியமான வழிபாடுகள்ல பார்க்கும்பொழுது ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ இந்த ஒரு மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி சங்கராந்தி, மகர சங்கராந்தி நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஸோ எல்லாருமே நம்முடைய சனாதன தர்மத்தின் பிரகாரம் இருக்கக்கூடிய பண்டிகைகளை நன்னா கொண்டாடணும். அதே மாதிரி நம்முடைய கல்ச்சரை யாரும் விட்டு விட்டு கொடுக்காதீங்க. You should always stick to roots அப்படின்னு சொல்றது தான் முக்கியத்துவம். அது நீங்க பண்ண பண்ண நீங்க மட்டும் கிடையாது, அடுத்த கலாச்சாரம் அழியாது, அடுத்த குழந்தைகள், உங்க வம்சாதிகள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன்னு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.